வீட்டு வேலை, வீடு துடைக்க ஆள் வேண்டாம், வேக்யூம் கிளீனர் வேண்டாம். ரெண்டு சாக்ஸை ஒரு தொடப்பத்தில் மாட்டி பாருங்க, கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. உங்களோட கஷ்டமான வீட்டு வேலைகளை socks இருந்தால் ரொம்ப சுலபமாக முடிக்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனி எலாஸ்டிக் போன socks, ஓட்டை விழுந்த socks எது இருந்தாலும் தூக்கி போடவே மாட்டீங்க. அந்தளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லான உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான ரொம்ப கஷ்டமான வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஒரு பத்து சூப்பரான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் முதல்ல எடுத்திருக்கிறது கண்ணாடி வளையல். ஃபங்க்ஷன் போகிறோம், கல்யாணத்துக்கு போகிறோன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கலர் கலராக கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம போடக்கூடிய கண்ணாடி வளையல் நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஒரு சாக்ஸை இது போல் உங்கள் கைக்குள்ளே போட்டுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற எவ்வளோ கண்ணாடி வளையல் இருக்கோ அது எல்லாத்தையும் உங்களோட கைகளுக்குள்ளே போட்டுக்கோங்க. அதாவது அந்த சாக்ஸ்குள்ளே மாட்டி விட்டுருங்க. இது ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் ஆகும். நம்ம socks போட்டுட்டு கண்ணாடி வளையல் போடும்போது தவறுதலாக வளையல் உடஞ்சாலோ இல்லை வளையலில் இருக்க டிசைனோ நம்ம கைகளில் குத்தாது. இப்போ நான் செய்ய போகிற இந்த பேக்கிங்க்கு கண்ணாடி வளையலை போட்டுட்டு இந்த மாதிரி சாக்ஸை வெளிப்பக்கமாக கலட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாக்ஸ்குள்ளே இந்த கண்ணாடி வளையல் எல்லாமே போயிடும். இப்போ இதை நம்ம இது போல் நல்லா ரோல் பண்ணி எடுத்தோன்னா இது உள்ள கண்ணாடி வளையல் செக்யூராக இருக்கும். ட்ராவலிங்கில் எங்கேயா தவறுதலாக விழுந்தா கூட ஒரு வளையல் கூட உடையாது. இந்த சூட் கேஸில், ஹேண்ட்பேக்லன்னு எங்கேனாலும் நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ட்ராவல் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பெரிய socks இருந்தால் நீங்கள் நிறைய வளையல் கூட இதில் போட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நான் துணி துவைக்கிறதுக்கு ப்ரஷ் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் ப்ரஷ் யூஸ் பண்ணி துணிகள் மேலே இருக்க அழுக்க நல்லா தேய்ச்சி எடுப்போம். அப்படி நீங்கள் தேய்க்கும் போது துணிகள் கிழிஞ்சு போய் டேமேஜ் ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பழைய சாக்ஸ்குள்ளே அந்த துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷை நீங்கள் நல்லா மா போட்டு விட்டுட்டு அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்கள் துணிகளுக்கு ப்ரஷ் போட்டிங்கன்னா துணிகள் கிழிஞ்சு போகாமல் இருக்கும். குறிப்பாக ஜென்ஸ் யூஸ் பண்ணுற ஷர்ட்டோட அந்த காலர் பகுதி ரொம்ப அழுக்காக இருக்கும். அப்படி இருக்கிற காலர் பகுதியை நீங்கள் சாதாரண ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த காலர் பிஞ்சு போய் கிழிஞ்சு போயிருங்க. அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸை மாட்டிட்டு ப்ரஷ் பண்ணி பாருங்கள், உங்களோட துணிகள் கிழிஞ்சு போகாது, டேமேஜ் ஆகாதுங்க. ஷர்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணுற ஜமிக்கி ஒர்க் இருக்கிற சாரீ ப்ளவுஸ்லலாம் ஏதாவது கரை பட்டுருச்சுன்னா நம்ம அழுக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கலாம். சாக்ஸை இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்த ஐடியா, இனி வரும் நாட்களில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரப்போகுது. krishnajayanthi, விநாயகர் சதுர்த்தின்னு. அப்படிப்பட்ட நாட்களில் நம்ம வீட்டை க்ளீனாக வச்சுப்போம். அப்படி உங்கள் வீட்டை க்ளீனாக வைக்கவும் கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இது ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வினிகர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காசு கொடுத்து நிறையா காஸ்ட்லியான க்ளீனர்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்களே இந்த க்ளீனரை ரெடி பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பல்லி, கரப்பாம்பூச்சி, ஈ, கொசு தொல்லை இருக்காது. இப்போ நம்ம கிட்ட இருக்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஹேண்ட் வாஷ் சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹேண்ட் வாஷ் சேர்த்துருக்கேன்.
இது நல்லா இது போல் இதுக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இப்போ மீதி இருக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டிஐஒய் கிளீனர் ரெடி. இந்த கிளீனரை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்கும் போது நம்ம வீட்டுக்குள்ளே ஈ, எறும்பு, பல்லி, கரப்பாம்பூச்சி தொல்லை சுத்தமாக இருக்காது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீடு நல்லா வாசனையாகவும் இருக்கும். உங்கள் வீடை நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா இது போல் ஒரு க்ளீனரை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தொடச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சில இடங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சாக்ஸ்குள்ளே ஒரு பழைய வேஸ்ட்டான சீப்பை போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த சாக்ஸை நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டிலையே ரொம்ப கஷ்டமாக க்ளீன் பண்ணக்கூடிய இடம்னா நம்ம கிச்சன் டைல்ஸ் தாங்க. ஏன்னா நம்ம சமைக்கிற அந்த அடுப்புக்கு பின்னாடி எண்ணெய் கரை, குழம்பு கரையெல்லாம் பட்டு அந்த இடமே ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். இதை சாதாரணமாக தண்ணி ஊற்றிலாம் க்ளீன் பண்ணால் போகாது. குறிப்பாக இந்த மாதிரி டைல் ஏரியா, இந்த டைலோட கேப் ஏரியா, இந்த மாதிரி விளிம்பு பகுதியிலலாம் நிறைய அழுக்கு பிசு பிசுப்பெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் ரொம்ப சுலபமாக எடுக்கிறதுக்கு இந்த கிளீனர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் இது போல் உங்கள் வீட்டு டைல் ஏரியாவில் டிசைன் இருக்குது, அந்த இடுக்கு பகுதியிலலாம் நம்ம கையெல்லாம் நுழையாதுன்னா அந்த இடத்துல இந்த லிக்விடை நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சாக்ஸ்குள்ளே ஒரு சீப்பை போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதனால நம்ம அந்த கஷ்டமான அந்த மூளை முடுக்கு, அந்த இடுக்கு பகுதியெல்லாம் இதை பயன்படுத்தி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நீங்களே பாருங்கள், நான் எவ்வளோ ஈஸியாக அந்த அழுக்கு எடுத்துட்டேன்னு. நம்ம சீப்பை யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப சுலபமாக அந்த அழுக்கு கரை எல்லாமே அந்த சாக்ஸ்லேயே வந்துடும். எவ்வளோ நாட்பட்ட அழுக்காக இருக்கலாம், எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுபோல் இந்த மாதிரி மூளை முடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு சாக்ஸை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள் இந்த சாக்ஸில் எந்த அளவு அழுக்கு பிசு பிசுப்பு இருக்குன்னு. இந்த சாக்ஸை உங்கள் கைகளுக்குள்ளே போட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற தூசி படிஞ்ச இடங்களை நீங்கள் துடைக்கும் போது அந்த இடமும் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இப்போ நான் இந்த டைல் ஏரியாவில் தான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற டேபிள், கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு எல்லா இடத்துலையும் தொடச்சி பாருங்கள். அதில் இருக்கிற தூசி மண் எல்லாமே போய் உங்கள் வீடு ரொம்ப க்ளீன் ஆகிடுங்க. இப்போ நீங்களே பாருங்கள் இந்த கிச்சன் டைல் எந்த அளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. உங்கள் வீட்டு கிச்சன் டைலையும் இந்த மாதிரி ஆயில் பிசு பிசுப்பு கரையெல்லாம் இருக்குன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ ஒரு வைப்பர் எடுத்திருக்கேன். இந்த வைப்பரோட ரெண்டு சைட்லேயும் ரெண்டு விதமான சாக்ஸை மாட்டி விட்டுக்க போகிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் சாக்ஸாக இருந்தால் நல்லா இழுத்து உள்ளே நுழைச்சி மாட்டி விட்டுருங்க. இப்போ இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற உயரமான கபோர்டு, ஷெல்ஃபெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும்னா ஸ்டூலோ ஏணியோ தேவைப்படும். அப்படி எதுவும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி வைப்பரில் நீங்கள் ரெண்டு சாக்ஸை மட்டும் மாட்டி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண அந்த க்ளீனரை இதில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி பாருங்கள். தூசி எதுவும் காற்றுல பறக்காது.
அதே போல் அந்த கபோர்டில் இருக்கிற அழுக்கு எல்லாம் போய் கபோர்டும் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். இது நீங்கள் ஒட்டடை குச்சி போல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை உங்கள் செவுத்து மேலே வச்சு அப்படியே நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா உங்கள் செவுத்துல ஒட்டி இருக்கிற ஒட்டடைகள் எல்லாமே அந்த சாக்ஸ்லேயே வந்துடும். ஏற்கனவே சாக்ஸை நம்ம ஈரம் பண்ணியிருக்கிறதுனால தூசி எதுவும் பறக்காது. குறிப்பாக அலர்ஜிக் பர்சன்ஸ்க்கெல்லாம் இதனால எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அடுத்தது ஒரு socks எடுத்துக்கோங்க. இந்த சாக்ஸோட நடுப்பகுதியில் ஒரு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி இது போல் ரெண்டாக அந்த socks நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ண ஒரு துண்டு சாக்ஸில் முனைப்பகுதி இந்த மாதிரி க்ளோஸ்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் தள்ளி கேப் விட்டு மறுபடியும் ஒரு கட் போட்டுக்கோங்க. கட் பண்ணி எடுத்த இந்த சின்ன துண்டு சாக்ஸோட அந்த முனைப்பகுதியும் இது போல் கட் பண்ணி இது போல் குட்டியாக எடுத்துக்கோங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு நான் வீடியோட பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த பெரிய சைஸில் இருக்க ரெண்டு சாக்ஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு சாக்ஸையும் நல்லா சுருட்டிட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி எடுத்துட்டு உங்களோட ரெண்டு கைகள்லையும் மாட்டி விட்டுக்கோங்க. இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம லேடிஸ் எல்லாரும் இந்த மாதிரி கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த வளையல் சில நேரம் உடஞ்சி போயிடும். குறிப்பாக நீங்கள் துணியெல்லாம் துவைக்கிறீங்கன்னா துணியை நம்ம இந்த மாதிரி கும்மி சோப்பு போட்டும்போது அந்த வளையல் உடஞ்சி நம்ம கைகளை கீற வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. socks போட்டுட்டு நம்ம துவைக்கும் போது அந்த வளையல் எதுவும் தரையில் படாதுங்க. இதனால வளையலும் உடையாது, நம்ம கைகள்லையும் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நீங்கள் கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது போல் ஒரு socks யூஸ் பண்ணிவிட்டு பாத்திரம் கழுவ, துணி துவைக்கும் போது பயன்படுத்துங்க. நம்ம வீட்டில் இருக்க எண்ணெய் பாட்டிலோட வெளிப்பக்கத்துலலாம் தொட்டு பார்த்தோன்னா இது போல் எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த வலிஞ்சு அந்த ப பாட்டில் ஃபுல்லாக இருக்கும். நம்ம எண்ணெய் வைக்கிற இடத்துல எல்லாமே அந்த மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். இது தவிர்க்கிறதுக்கு நம்ம இது போல் சாக்ஸை இந்த க பாட்டிலுக்கு ஒரு கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால எண்ணெய் எதுவும் நம்ம கைகளில் படாது, அந்த சாக்ஸ்லேயே நின்றுக்குங்க. ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா இந்த socks கலண்டும் வராது. இது போல் கூட நம்ம சாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு socks எடுத்திருக்கேன். ரெண்டு சாக்ஸையும் இந்த மாதிரி துணி காய போடுற ஹேங்கரில் ரெண்டு சைடில் மாட்டி விட்டுக்க போகிறேன். நம்ம வீட்டில் ஒரு சில இடங்களில் தொடப்பமோ இல்லை மாப் ஸ்டிக்கோ நுழையவே நுழையாது. குறிப்பாக இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இல்லைன்னா ஷெல்ஃபு கபோர்டுக்கு அடியிலலாம் கை போகவே போகாது. அப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கரை யூஸ் பண்ணலாம். ஹேங்கரில் socks போட்டிருக்கிறதுனால இந்த ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இருக்க எல்லா தூசியும் அழகாக இந்த சாக்ஸ்லேயே வந்துடும். நமக்கு அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு socks எடுத்திருக்கேன். இந்த சாக்ஸோட அந்த முனைப்பகுதியை கட் பண்ணி அந்த ரெண்டு சைடும் ஓப்பனாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாக்ஸை நம்ம வீட்டில் இருக்க தொடப்பத்தில் தான் மாட்ட போகிறோம். சில நாள் நம்மளால் வீடு துடைக்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸை தொடப்பத்தில் மாட்டி விடுங்க.
ஏன்னா உங்களோட வீடு இது மூலமாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம socks போட்டுட்டு வீடு பெருக்கும்போது நம்ம வீட்டு தரையில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி தூசியாக இருந்தாலும் இந்த சாக்ஸ்லேயே ஒட்டிக்கிட்டு வந்துடும். இதனால நம்ம வீடு தண்ணி வச்சு தொடச்சியா எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அது போல் இருக்குங்க. சாதாரணமாக வெறும் தொடப்பத்தில் பெருக்கிறதுக்கும் தொடப்பத்தில் இது போல் socks போட்டு பெருக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃபரன்ஸ் இருக்குது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வீடு துடைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. அதே போல் நீங்கள் வீடு துடைக்க போகிறீங்க அப்படின்னாலும் இது போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நிறைய முடி இருந்ததுன்னா சாதாரண தொடப்பத்தில் பெருக்கும்போது முடியெல்லாம் வராது. இந்த மாதிரி socks யூஸ் பண்ணும்போது ஒரு முடி கூட உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காது. இதனால வீடு துடைக்கும் போது உங்களுக்கு அப்பப்போ முடியை குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கணுங்கிற அவசியமும் இருக்காது. வீடு பெருக்கும்போது இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. இதனால உங்களோட வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் சட்டுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்தது நம்ம வாங்குகிற தொடப்பம் புதுசாக இருக்கும்போது இதை செஞ்சுக்கோங்க. நம்ம தொடப்பத்திலிருந்து தொடப்ப குச்சி விழுந்து விழுந்து தொடப்பம் பிஞ்சு போகாமல் இருக்க நம்ம ஏற்கனவே சாக்ஸோட ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருப்போம். அதை இந்த மாதிரி தொடப்பத்தோட இந்த முனைப்பகுதியில் நல்லா ரோல் பண்ணி நல்லா டைட்டாக மாட்டி விட்டுருங்க. ஏன்னா அது எலாஸ்டிக் மாதிரி இருக்கும். நல்லா இழுத்துட்டு நல்லா சுற்றி விட்டுட்டு இது போல் ரெண்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டிங்கன்னா தொடப்ப குச்சி நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்கும். இதனால தொடப்பம் எங்கேயாவது மாட்டினாலும் அந்த குச்சி பிஞ்சு போகாமல் இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன socks ரீயூஸ் ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.